ஜீவாவுடைய நடிப்புல வெளியான வரலாறு முக்கியம் திரைப்படத்தின் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தான் Pragya Nagra. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற பல்வேறு மொழிகளில் அவங்க நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி Pragya Nagra அவங்களுடைய பேர் எக்ஸ் வலைதள பக்கத்துல தொடர்ந்து ட்ரெண்டிங்ல இடம் பிடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது இவங்க பேர் ட்ரெண்டிங்ல இருக்கே அப்படின்ட்டு போயிட்டு பார்த்தா, வழக்கமா நடிகைகள் சில பேருடைய அந்த உருவத்தை எடுத்து மார்பிங் பண்ணி அந்த வச்சு ரொம்ப மோசமான வீடியோக்கள்லாம் கிரியேட் பண்ணி இந்த டீப் ஃபேக் வீடியோ சோஷியல் மீடியால வைரல் ஆக்குவாங்க இல்லையா, அந்த வகையில் இந்த தடவை சிக்கினது Pragya Nagra அவங்க தான். அவங்களுடைய உருவத்தை வச்சு மார்பிங் செய்யப்பட்ட டீப் ஃபேக் வீடியோ ஒன்று சோஷியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் செய்யப்பட்டு வந்தது. ட்விட்டர்ல சில போலி கணக்குகள் தங்களுடைய ஃபாலோவர்ஸ் மற்றும் ரீச்சை அதிகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நடிகைகளுடைய மார்பிங் செய்யப்பட்ட டீப் ஃபேக் வீடியோவை தங்களுடைய ஐடி பக்கத்தில் ஷேர் பண்ணி இதோட ஒரிஜினல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து என்ன ஃபாலோ பண்ணணும், ரீட்வீட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் போட்டு இந்த மாதிரியான விஷயங்களை தேவையில்லாம ட்ரெண்ட் ஆக்கி அந்த நடிகைகளோட வாழ்க்கையை பாழாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த மாதிரி ட்ரெண்டான தன்னுடைய பேரை பார்த்துட்டு ஷாக்கான Pragya Nagra தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ரொம்ப எமோஷனலா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இன்னும் ஏதோ ஒரு கெட்ட கனவுல இருக்கிறது மாதிரி இருக்கு. டெக்னாலஜி நம்ம வாழ்க்கையை மேம்படுத்த கண்டுபிடிக்கப்பட்டது, இப்படி நாசமாக்க இல்ல. ஏஐ மூலமா இந்த மாதிரியான செயல்களை செய்யறவங்களை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல நான் மன உறுதியோட இருக்க முயற்சி பண்றேன். எனக்கு ஆதரவு தெரிவிச்சு என் பக்கம் நிக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த மாதிரி கொடுமை நடக்கக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இது போன்ற ஏஐ எடிட் செய்யப்பட்ட ஆபாச வீடியோக்களால பெண்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு சைபர் போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைபர் போலீஸினுடைய ஐடியும் வந்து அவங்க வந்து அதுல டேக் பண்ணிருக்காங்க.